If you are not paying for it, you are not the customer. You are the product being sold. இத ஆண்ட்ரியூ லீவிஸ்ங்கிறவரு சொல்லியிருக்காரு. எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த கோட்க்கும் நம்ம பார்க்க போற வீடியோக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மள கொஞ்சம் யோசிக்கவும் வைக்கும். அதாவது சமூக வலைதளங்களும் ஊடகங்களும் நம்ம கிட்ட எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கறத புரிய வைக்கும். சோசியல் மீடியால நம்ம குடுக்கற நம்மளை பத்தின விஷயம் அல்லது தகவலை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்க, நம்மளை பற்றின விஷயத்த எப்படி கேக்குறாங்க, நம்ம யூஸ் பண்ற சோசியல் மீடியால நமக்கு பிடிச்ச விளம்பரங்கள் பாப்பப் ஆகுது, அது எப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? சரி, இதெல்லாம் நம்ம ஆரோக்கியத்தை எப்படி பாதிக்குதுன்னு தெரியுமா? பெரும்பாலும் எல்லாருக்குமே இது தப்புங்கிறது தெரியும். ஏதோ ஒரு விதத்துல சரியில்லை அப்படிங்கறத மட்டும் உணர்ந்திருப்போம். இந்த social media நம்ம தூக்கத்தை கெடுக்கும். அது மட்டும் இல்லாம ரிலேஷன்ஷிப்பை கூட கெடுக்கும். இந்த வீடியோல Facebook எந்த அளவுக்கு பயனுள்ளதா உபயோகிக்கலாம், இல்ல quit பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். Facebookகா இருக்கட்டும் அல்லது மத்த சோசியல் மீடியாவா இருக்கட்டும், அத ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதை எப்படி ரெஸ்பான்சிபிலிட்டியோட யூஸ் பண்றது அப்படின்னா, ஒரு புக் மார்க்கிங் சர்வீஸா யூஸ் பண்ணலாம், லைவ் பிராட்காஸ்டரா யூஸ் பண்ணலாம். ஒருத்தர் லைவ் பிராட்காஸ்டரா யூஸ் பண்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் நம்ம எங்க இருக்கிறோம் அப்படிங்கிற அப்டேட்ஸ கொடுத்து ஃபேமிலி கூட டச்லயே இருக்க முடியும். இப்படி நல்லது இருந்தாலும் அதற்குன்னு ஒரு டார்க் சைட் கண்டிப்பா இருக்கும். நிறைய கேசஸ்ல Facebook நம்மள அவ்வளோ க்ளோஸா இருக்க வைக்கிறது இல்ல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வீட்ல பக்கத்துல இருக்க நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்ட முகம் கொடுத்து பேச மாட்டோம். ஆனா எங்கேயோ இருக்க யார்கிட்டயோ பேசிட்டு இருப்போம். ஒரு ஃப்ரெண்ட் போஸ்ட் பண்ணிருக்கக்கூடிய ஃபேமிலி போட்டோவை பார்த்து அதுக்கு லைக் கொடுப்போம். லைக் போடுறது மட்டும் இல்லாம அந்த இடத்துல நம்ம அப்படி ஒரு போட்டோ போடணும்னு ஆசை வரும். இல்லையா போட முடியலையேன்னு யோசிப்போம். அந்த பிக்சர்ல ஒரு குழந்தை அழகா போஸ்ட் கொடுத்திருந்தா நம்ம குழந்தை அப்படி போஸ்ட் கொடுக்கலையேன்னு யோசிப்போம். ஒரு பிக்சரை பார்க்கும்போது நம்மள கம்பேர் பண்ண வைக்குது. இந்த நெகட்டிவிட்டியான எண்ணத்துல ரியல்னு வரும்போது நம்ம அதை ரியலைஸ் பண்ணி நம்மள சரி பண்ணிக்க வேண்டியது கட்டாயமான ஒரு விஷயம். இதையெல்லாம் ரியலைஸ் பண்ணி எப்படி நம்மள நாமளே மாத்திக்கிறது அப்படிங்கறத தொடர்ந்து பார்க்கலாம். First, disable notifications. இது சோசியல் மீடியாக்கு மட்டும் இல்ல, போன்ல நம்ம பண்ற எல்லாத்துக்குமே பொருந்தும். யூஸ் பண்ணாத டைம்ல போனை சைலண்ட்ல போட்டு வச்சுக்கோங்க. முக்கியமான தருணங்கள்ல ஸ்விட்ச் ஆஃப் கூட பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணி இருப்போம், அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாம கூட இருக்கலாம். போன்ல நோட்டிபிகேஷன் சவுண்ட் வரலைன்னா கூட யாராச்சும் ரியாக்ட் பண்ணிருக்காங்களா, ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்களா, கமெண்ட் பண்ணிருக்காங்களான்னு ஃப்ரீக்வெண்டா செக் பண்ணிட்டே இருப்போம். இது மாதிரி செய்யறது ரொம்ப தவறு. இப்படி திரும்ப திரும்ப செய்யறது தான் நமக்கு அடிக்ஷனா மாறிடுது. அதனால கண்டிப்பா இந்த பழக்கத்தை மாத்திக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அடுத்தது மேக்சிமைஸ் பிரைவசி செட்டிங்ஸ்.
உங்க social media அக்கவுண்ட்ல பிரைவசி செட்டிங்ஸை கம்ப்ளீட்டா செக்யூர் பண்ணி வச்சுட்டா யாருமே உங்களை போட்டோஸ்ல கூட டேக் பண்ண முடியாது. இல்ல யாராச்சும் என்ன டேக் பண்ணினா நான் அதை பார்த்தே ஆகணும், அந்த போட்டோ எப்படி இருக்குன்னு நான் அதை பார்த்தே ஆகணும்னு நினைக்கிறீங்களா? சரி, இப்போ உங்களை யாரும் டேக் பண்ணாம விட்டுட்டா எப்படி இருக்கும்னு பாருங்க. ஏதாச்சும் இழப்பு ஏற்படுமா? அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது. ஒருவேளை உங்களை யாரும் டேக் பண்ணாம இருந்தா புதுசா யாரும் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்க சான்ஸ் இருக்காது. சரி, ஒரு அழகான பொண்ணு அல்லது பையன் ரெக்வஸ்ட் கொடுக்கறது மிஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை நீங்க மேரிட் பர்சனா இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அப்போ இது சரியான வழியாதான் இருக்கும். அதனால உங்களோட பிரைவேசி செட்டிங்க ஸ்ட்ராங் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது அன்ஃப்ரெண்ட் யூஸ்லெஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் கொடூரமானதா கூட தெரியலாம். ஆனா ரியாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா அப்படி தோணாது. உங்களுக்கு Facebookல கொஞ்சம் நல்ல உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காச்சும் ஏதாச்சும் ப்ராப்ளம்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. பணம் தேவைப்பட்டா கொடுத்து உதவி பண்ணுவீங்க. அவங்க உறவினர்கள் இறந்துட்டா போன்ல பேசி ஆறுதல் சொல்லுவோம். இப்போ சிலர் யாருன்னு கூட தெரியாம அவங்க கூட கனெக்ட் ஆகி இருப்பீங்க. எப்படி கனெக்ட் ஆனீங்கன்னு கூட தெரியாது. அப்போ என்னதான் நடக்குது? இப்போ ரெண்டாயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதுல ஐம்பதுல இருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் பேரை நீங்க அன்ஃப்ரெண்ட் பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, உங்க பர்த்டே போஸ்டுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லாம இருக்க தெரியாத அதிக கான்டாக்ட் இல்லாத ஃப்ரெண்டை அன்ஃப்ரெண்ட் பண்ணிடலாம். தப்பே கிடையாது. அடுத்தது சேஞ்ச் your password frequently. உங்க அக்கௌண்ட் பாஸ்வேர்டை அடிக்கடி மாத்திட்டே இருங்க. அந்த பாஸ்வேர்டை எந்த டிவைஸ்லயும் சேவ் பண்ணி வைக்க வேணாம். ரேண்டம் நம்பர்ஸ், லெட்டர்ஸ பாஸ்வேர்டா யூஸ் பண்ணுங்க. இப்போ ஒரு டிவைஸ்லயோ கம்ப்யூட்டர்லயோ நான் செக் பண்ணணும் அப்படின்னா பாஸ்வேர்ட் என்டர் பண்ணி வெரிஃபிகேஷன் கோட் என்டர் பண்ணினாதான் லாகின் பண்ண முடியும். இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாம இது கொஞ்சம் கஷ்டமான வேலையும் கூட. இதனால லாகின் பண்ணாம கூட விட வாய்ப்புகள் இருக்கு. அதோட Facebookக்கு நீங்க செலவிடுற நேரம் கண்டிப்பா குறையும். social media ல நீங்க அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கடைசியா delete the app from your phone. எல்லார்கிட்டயுமே ஸ்மார்ட் போன் இருக்கு. எங்க போனாலும் போன் இல்லாம போறதே கிடையாது. அப்போ போன்ல அந்த ஆப் இல்லாம இருந்துச்சுன்னா அடிக்கடி நோட்டிபிகேஷன் செக் பண்ண வைக்கிற தூண்டுதல் இருக்காது. மறுபடியும் கொஞ்ச நாள்ல அதை ரீஇன்ஸ்டால் பண்ண வாய்ப்பு இருக்கு. பிசினஸ்ல இருக்கவங்க லைவ் பிராட்காஸ்ட் பண்ண கண்டிப்பா போன்ல ஆப் வச்சிருந்தே ஆகணும். ஆனா நம்ம பழக்கத்தை கட்டுப்படுத்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்றது நல்லதுதான். தேவைப்படும் போது லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டர்ல செக் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு நல்ல ஐடியா தான். நான் சரியா தூங்குறது இல்ல, அடிக்கடி நோட்டிபிகேஷன் செக் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இது எனக்கு நெகட்டிவிட்டியை கொடுக்குது, நான் அடிக்டிவா மாறிட்டே இருக்கேன்னு நினைக்கிறவங்க இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி உங்களோட பழக்கத்தை மாத்திக்கலாம்.
இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.
Subscribe, subscribe, subscribe.